நாம் பிறப்பதற்கு நம்முடைய வினைகள் காரணமாக இருக்கிறது. எம்பெருமான் பிறப்பதற்கு அவனுடைய கருணை காரணமாக இருக்கிறது. நமக்கு என்ன இல்லை, பூர்வ ஜென்ம அந்த ஞாபகம் இல்லை, நல்ல வேலை இல்லை. நினைச்சு பாருங்க, பூர்வ ஜென்மத்தில் ஒரு நாயாகவோ இல்லை மாடாகவோ இருந்தோம்னா ஜென்மத்துக்கும் இந்த ஜென்மத்தில் நாயையும் மாட்டையும் பார்க்க மாட்டோம். ஒரு காலத்தில் இப்படி இருந்தோம்ல, ஒரு காலத்தில் இப்படி இருந்தோம்ல அப்படின்னு சொல்லி அதே மாதிரியே இருக்கும். சரி, அப்படி இல்லை, போன வாட்டி போன ஜென்மத்தில் பெரிய ராஜாவாக இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஜென்மத்தில் பார், நான் போன ஜென்மத்தில் எங்கே இருந்தேன், இங்கே வந்து இவங்ககிட்டெல்லாம் திட்டு வாங்க வேண்டியதாக இருக்குது பாரு, என் நேரம் இவங்ககிட்டெல்லாம் வந்து திட்டு வாங்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லும். நல்ல வேளை நமக்கு பூர்வ ஜென்மத்து வாசனை இல்லை. ஆனால் பெருமாளுக்கு அப்படி இல்லை. கிருஷ்ணாவதாரம் எடுக்கும் பொழுது ராமாவதாரமும் தெரியும்.